ஆ vijayakanth அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ண்ணா?
எங்களுக்கு ரொம்ப அதிகமாக பிடிக்கும். எல்லாரோட அதிகமாக vijayakanth தான் பிடிக்கும். இல்லை நடத்தினா தான் ஜெயிச்சது அவர் தான். ஆனால் வந்து மோசடி பண்ணி அவங்க அறிவிச்சிட்டாங்க. மறுவாக்கு நடந்தால் தான் கேப்டன் vijayakanth Prabhakaran தான் ஜெயிப்பா. அப்படி இல்லை எல்லாமே நான் இப்போ கடைசி வரலாம் ரீடிங் தான். ஆனால் லாஸ்ட்டு பன்னெண்டு மணிக்கு தானே இவங்க அறிவிக்கிறாங்க அவங்க ஜெயிச்சாங்கன்னு. அது வரலும் கம்மன் தானே வச்சுருந்தாங்க. எப்பயுமே வந்து தேர்தல் இறக்கும் போது முதல்ல தபால் வாக்கு தான் எண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து லாஸ்ட்டில் எண்ணுறாங்கன்னும் போது அவங்க தோக்கற கண்டிஷனும் போது இதை எடுத்து ஜெயிச்சுட்டுன்ற மாதிரி அவங்க அறிவிச்சிட்டாங்க. அவங்க அடுத்த தேர்தலில் எத்தனை தேர்தல் வந்தாலும் பிரபாகரன் ஜெயிப்பா. அப்படி மக்கள் நல்லா எதிர் இளைஞர்கள் ஃபுல்லாக நல்லா ஆதரவு பண்ணாங்க. ஆமாம், எங்கள் சின்ன கேப்டன் தான். கே கேப்டன் ஒரு கொள்கை என்னவோ அந்த கொள்கை அப்படியே இருக்கும். ஆமாம், இப்போயும் பாரு எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் சாப்பிட்றாங்க. கே விஜய் பிரபாகரன் வந்தாலும் அந்த தான் செய்வா. அப்படி.
ஆமாம், சரிதான். ஆளுங்கட்சி சதி தான் இது. ஆளுங்கட்சி சதி தான். நல்லா இளைஞர்கள்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஒரு இளைஞர் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வருங்காலத்தில் எல்லாம் படித்தவங்க வரணுன்ட்டு எதிர்பார்க்குறாங்க. அவர் படித்த கேண்டிடேட்டு நல்லா செய்வார் வந்தால். ஆ நல்லா நல்லா இருக்கும், மாற்றம் வரும். இப்போ விஜய் வராருல, அது மாதிரி இவரும் ஒரு இளைஞர் தானே, வரவேற்பாங்க. ஆமாம், ஜனம் கண்டிப்பாக வரவேற்பாங்க.
தொகுதியில வந்து விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து ஜெயிப்பாரு அப்படின்ற ஒரு எண்ணிக்கைப்படி முன்னிலையில இருந்தாரு. அது அன்னைக்கு ஈவினிங் வந்து சேஞ்சஸ் ஆகும்போது என்ன ஒரு ஏமாற்றம் இருந்ததுண்ணா அது தொண்டர்கள் கிட்ட பாக்குறப்ப?
அதாவது ஈவினிங் தோக்கும் போதுன்னு சொல்கிறீங்க, அது எங்களாலெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஜனநாயகமே செத்து போயிடுச்சு. அதாவது உங்கள் மீடியால என்ன காட்டுனீங்க? மூணு மணிக்கு மேலே என்ன காட்டுனீங்க? பத்தாயிரம் ஓட்டு ரீடிங், எட்டாயிரம் ஓட்டு ரீடிங், ரைட்டா? இப்போ நீங்கள் எல்லா மீடியாவும் கலெக்டர் ஆர்ஓ செக்ஷனில் இருக்கிறது கலெக்டர் ஆர்ஓ தான் முழு பொறுப்பாளர். ஒவ்வொரு ரவுண்டுலையும் காங்கிரஸுக்கும் தேமுதிகவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன ஒவ்வொரு ரவுண்டுக்கும் தனித்தனியாக எடுத்து காட்டுங்க, காட்ட சொல்லுங்க. நிறைய விஷயம் வெளியே வரும். ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு மேலே ரீடிங்கே கிடையாது. நாங்கள் தான், அதாவது தேமுதிக தான் எட்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு ரீடிங் வந்துச்சு ஆறாவது ரவுண்டில். அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுறாங்க, நாங்கள் ஏறுறோம். எழுநூறு ஓட்டு எண்ணூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு முன்ன பின்ன தான் வந்துக்கிட்டு இருந்துச்சா தவிர பத்தாயிரம் ஓட்டோ எட்டாயிரம் ஓட்டோ எதுவும் இல்லை. அது வந்து சோசியல் மீடியா வந்து ஒரு தூண், அவங்களையே கண்ணில் மிளகாத்தூடிய தூவிட்டாங்க. அதாவது ஒரு ரிசல்ட் என்றாங்க, ஒவ்வொரு டபுளையும் என்றாங்க, என்றது ஏஆர்ஓ டபுளுக்கு வருது. ஏஆர்ஓ டபுள் அதை ஃபைனல் பண்ணுறாரு. இதே மாதிரி ஆறு தொகுதிக்கு ஏஆர்ஓ டபுள் ஃபைனல் பண்ணுறாங்க. இதை கொண்டு போய் ஆர்ஓ கிட்ட கொடுக்கணும். ஆர்ஓ என்ன செய்யணும்? இந்த ஆறு தொகுதியும் கரெக்டாக கால்குலேஷன் பண்ணியிருக்காங்களா அது பண்ண பிறகு மீடியாவுக்கு வெளியிடணும். மீடியாவுக்கு எப்படி வருது? ஏஆர்ஓ டபுள்ல இருந்தே போகுது. ஆப்பு சுவாதி ஆப்புன்னு வச்சு தேர்தல் கமிஷன் ஆப்பு ஒன்று துவக்கிருக்காங்களா, அந்த சுவாதி ஆப்ல இருந்து அவங்க வெளியிடுறாங்க. பிறகு ஏஆர்ஓ கலெக்டர் எதுக்கு, ஏஆர்ஓ ஆர்ஓ டேபிள்ல கலெக்டர் எதுக்கு, ஆர்ஓ டேபிள்ல இருக்கிற எங்க நிர்வாகிகள் எல்லா கட்சி நிர்வாகிகள் ஆர்ஓ டேபிள்ல உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாம் பைத்தியக்காரங்களா? டைரக்டா வெளியிடுறாங்க. ஆர்ஓ செக் பண்ணணும்ல.
அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு.
இது மீடியா வந்து போராட்டம் நடத்துனாங்க, அது தெரியுமா? எல்லா மீடியாவும் ரோட்ல உட்காந்தாங்க, அந்த உள்ளே உட்காந்து போராட்டம் பண்ணாங்க. எதுலையாவது வெளியிட்டாங்களா?
இல்ல
வெளியில்லையே. மீடியா எந்த இடத்துல அவங்களுக்கு இடம் ஒதுக்கி இருக்கணும்?
அதுதான்
ரிசல்ட், உண்மையான ரிசல்ட் எந்த இடத்துல வெளியிடுறாங்களோ அதுக்கு பக்கத்துல மீடியாவுக்குன்னு ஒரு கவுண்டர் போடணும்.
அந்த இடத்துல.
அந்த கவுண்டர்ல மீடியாவுக்கு வெளியிடணும். வெளியிட்டாங்களா? இவங்க ஃபார்மாலிட்டிக்கு ஒரு பதினாலு டபுள் எண்ணுவோம் செய்வோம் அப்படிங்கிறாங்க. டோட்டல் எல்லா மிஷினும் எண்ணணும்.
ஓகே ஓகே,
எல்லா மிஷினும் எண்ணா தான் இவங்க குட்நட்டுலாம் வெளியே வரும்,
அப்பதான் நிறைய உண்மைகள் வெளியே வரும்.
உண்மைகள் வெளியே வரும்.
அதே மாதிரி பிரேமலதா அம்மா அவங்க பேசும்போது சொன்னேன் எதுனா, நை நள்ளிரவுல தபால் வாக்கு எண்ணிக்கிறதுக்கான அவசியம் என்ன வந்தது?
அதாவது எல்லா சட்டமன்ற தொகுதியில் உள்ள டேபிள்லையும் அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்சு வச்சு, ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் முடிஞ்சு வச்சு.
ஆ ஓகே ஓகே, ம் ஓகே,
ஒரு மணிக்கு அந்த வெற்றி சான்றிதழை கொடுக்கறதுக்கு என்ன அர்த்தம்?
அவசியம் என்ன வந்தது?
அவசியம் என்ன வந்துச்சு?
ஓகே,
அவங்க அட்ஜஸ்ட் பண்ண இடத்துல எல்லாம் மிஷின்கள்லையும் சரி எல்லா இடத்துலையும் சரி அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக டைம் எடுத்தாங்களா என்னன்னு தெரியலையே.
அதுதான் மற்ற இடங்கள் மற்ற இடங்கள்ல தேமுதிகவினுடைய அது தோல்வியா இருந்தாலும் பரவாயில்லன்னு விடுறப்போ இந்த இடத்துல,
அந்த சந்தேகங்கள்லாம் வருதே. அது வேறங்க. அதெல்லாம் நாங்கள் ஐம்பதாயிரம் ஓட்டு ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேலே போகிறதுனால அதெல்லாம் நம்ம இந்த இடம் வந்து தலைவருக்காக பொதுமக்கள் எல்லாருமே ஓட்டு போட்டாங்க.
ஆனா இந்த இடத்துல ஓகே ஓகே, அதுதான்
இன்னைக்கு நீங்கள் அங்கே போய் ஒவ்வொரு ஓட்டர்ஸ்கிட்டையும் நீங்கள் கேளுங்க, யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேளுங்க. நீங்கள் ஒரு ஐயாயிரம் பேர்கிட்ட கேளுங்க, யார் ரீடிங் வராங்கன்னு பார்ப்போம்.
அதுதான் முதல் அதுதான்
அவர் வந்து கேப்டன் மாதிரி இருக்கிறதுனால கேப்டன் குணம் எல்லாமே அவருக்கு இருக்குது.
அதனால அந்த ஒரு
அதனால் இவரை வளர விட்டாச்சுன்னா நம்மளுக்கு ஆப்ப வச்சிருவார் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பத்திலேயே கிள்ளி எறியணுங்கிறதுக்காக நான் சூழ்ச்சியாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
முதல்
நாங்கள் நினச்சோங்க எல்லாருமே அவர் கட்டாயம் ஜெயிச்சு வரணும், நான் கேப்டன் மாதிரி நாலு பேருக்கு உதவி பண்ணணும், விருதுநகர் மன பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தைய அதாவது ஏழை பெண்களுக்கு தையல் பயிற்சி கொடுத்து அவங்களுடைய அவங்க கா காலில் நிற்கணும், அவங்க காலில் நிற்கணும்.
நிறைய திட்டங்கள் வந்து
அதுக்கடுத்து நல்ல கிராமப்புறத்தில் அனைத்து ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும் படிக்கக்கூடிய பையங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட் செகண்ட் தேர்டு பிள்ளைகளுக்கெல்லாம் பரிசு கொடுக்கணும். பல திட்டங்கள் தம்பி வச்சுருந்தாப்புல. நம்ம முன்ன நாங்கள் வந்து ஜெயித்தாலும் தோத்தாலும் சரி அந்த திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கான வேலைகள் தம்பி கட்டாயம் பண்ணுவார்.
அது இனிமே வந்து அதுதான் இப்போ இன்னுமே இந்த விருதுநகர்ன்றது இன்னொரு முடிவுக்கு வரல. அதாவது இப்போ வந்து இன்னும் இப்போ வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே இப்போ மறுவாக்கு இன்னைக்கு நடந்தது, அதுல ஏதாவது மாற்றங்கள் வந்ததுன்னா தொண்டர்களா உங்களுக்கு சந்தோஷம் இருக்குமா?
கட்டாயம். அது என்ன சந்தோஷம், கே கட்டாயம் எல்லா தொண்டர்களுக்கும் மட்டும் கிடையாது, பொதுமக்களுக்கே சந்தோஷம். பொதுமக்களுக்கே சந்தோஷம் இருக்கும். இன்னைக்கு ஒவ்வொரு பெண்களும் அழுதாங்க. ஒரு தீப்பெட்டி ஹவுஸில் அந்த பை தைக்கிற இடம் சிவகாசி பக்கத்தில், அந்த கிராமத்துல பொம்பளை ஆளுகளை அப்படியே அழுகுறாங்க. தம்பிக்கு தான் எல்லாரும் ஓட்டு போட்டோம், கடைசியில் இப்படி தோத்துட்டாங்களே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணாங்க. அண்ணி வந்து அன்னைக்கு பகலில் பேட்டி கொடுத்த பிறகு தான் அவங்க கொஞ்சம் ரிலீஃப் ஆனாங்க. ஆமாம்,
அவருடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்?
நம்ம மறுதேர்தல் வந்து ம ம ரீகவுண்டிங் கேட்டிருக்கோம். அது எந்த விதத்தில் நமக்கு கவர்மெண்ட் ஒத்துழைக்கு என்ன ஏதுன்னு நமக்கு தேர் தேர்தல் கமிஷன் ஒத்துழைக்குன்னு தெரியல. இல்லைனாலும் தம்பியோட அரசியல் பயணம் இன்னும் தீவிரமாக வீறுநடை போடுவாருன்னு நினைக்கிறேன். இது ஒரு அனுபவம்னு எடுத்துட்டு இன்னும் வீறுநடை போடணும். போட்டு கட்டாயம் நாங்கள் வந்து பொதுமக்கள் சேவையில் அவர் போவாங்க. தொடரும் தொடரும் தொடரும். நாங்கள் வந்து அரசியலில் வந்து இப்போ உழைக்க வந்திருக்கோம், பிழைக்க வரலன்னு எங்கள் கேப்டன் அடிக்கடி சொல்வார். அதே மாதிரி தான் கேப்டனுடைய தொண்டர்கள் வந்து இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் அவங்களால இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்குங்கிற மாதிரி எங்களால் முயன்ற உதவிகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோமே தவிர நாங்கள் இன்னொருத்தங்கிட்ட கொள்ளடிச்சு நாங்கள் அதை உதவியாக செய்யணும் அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஐயோ, அதனால தான் இந்த ஜனங்கள் பாருங்களேன், காலையிலேருந்து டே தினசரி பார்த்தீங்கன்னா நாலாயிரம் பேர் டு ஐயாயிரம் பேர் வர்றாங்க. இந்த நாங்கள் வந்து இப்போ மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் டு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானம் போடுறாங்க. ஆனால் மக்கள் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேயே இருபது பேர் நிற்பாங்க கேட்டில். ஆமாம் ஆமாம், மக்கள் மக்கள் வந்து மெயினாக இலங்கை தமிழர், ஃபாரினில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். யூஎஸ், ஜெர்மன், நார்வே, பிரிட்டன் எல்லா ஏரியாலும் அவங்க இருக்காங்க இலங்கை தமிழர்கள். அவங்க ஃபேமிலியோடு இங்கே வர்றாங்க, வந்து இதுக்குன்னே வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. ஆமாம், எடுத்துக்காட்டுக்கு கடவுள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக தான் நான் நினைப்பேன். ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல மனிதர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அது பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்ட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த நல்ல மனிதர்கள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அந்த அது பலிக்கும் வாங்க.
பலிக்கும்பாங்க. அதனால இவர் ஒரு நல்ல மனிதருங்கிறது இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக எதிர்நோக்கிறதுனால அவரை வந்து கும்பிட்டு போகிறதுனால சில விஷயங்கள் நடக்குது. மனதார வேண்டிட்டு போகிறவங்களுக்கு கட்டாயம் நடக்குது. எடுத்துக்காட்டுக்கு ரொம்ப பேர் நான் இங்கே தலைவர் மறைந்ததுலேருந்து நான் இங்கே ஃபுல்லாக பூஜை பண்ண செய்ய ஃபுல்லாகவே இருக்கேன். ஆனால் எல்லாமே சில மக்களுக்கு நடக்கு. அதை வந்து அவங்களே வந்து சாமி கும்பிட்டு திரும்ப வந்து ச நிறைவேறிடுச்சு அப்படின்ட்டு. முந்தா நாள் கூட பார்த்தீங்கன்னா, நான் பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, தலைவரை வந்து வேண்டிட்டு போனேன், இன்றைக்கி என் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து பூஜை பண்ணி அண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. அதே மாதிரி ரொம்ப பேர் வர்றாங்க.
அதுதான், இது வந்து அரசியல் நடிகர் அப்படின்றத தாண்டி
அரசியல் அரசியல் மனித மனித நேயம்
மனித நேயத்து மனித மனித நேயம் வென்றது அப்படின்னு சொல்லலாம்.
மனித நேயம் வென்றது அப்படின்னா இந்த கேப்டன் கோயிலில் தான் வென்றது.
ஓகே ஓகே, கண்டிப்பா அவருடைய ஆசீர்வாதத்திலே அவருடைய மகன் அடுத்தடுத்த கட்ட
ம் அடுத்த கட்டத்துக்கு கட்டாயம் அவர் கொண்டு போவார்.
vijayaprabhakaran அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்துல மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தணும் அப்படின்ற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு.
ஓகே. ம்
அது அது எந்த அளவுக்கு சரின்னு நினைக்கிறீங்க அவர் பண்ணியிருக்கிறது?
ஆக்சுவலாக வந்து அவர் ஆக்சுவலாக ஃபஸ்ட்லேருந்து லீடிங்கில் தான் வந்துட்டு இருந்தார். லாஸ்ட் மினிட்ல ஃபோர் தௌசண்ட் சம்திங் தான் நாங்கள் திடீர்னு நடுப்புற வேறு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸோ கவுண்டிங்கை ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி மேடம் சொன்னாங்க, அண்ணி மேடம் சொன்னாங்க. ஸோ அது இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது ஏதோ பிளான் பண்ணி அவரை டிஃபீட் பண்ணுறதுக்காக பண்ண மாதிரி தெரியுது. அதான் கவுண்ட் பண்ணி ரீகவுண்ட் பண்ணாக்கா உண்மையில நியாயம் வெல்லுன்றது எங்களுடைய ஒரு தன்மை. அதுக்கோசரம் கண்டினியூஸாக தோக்குறது நமக்கு இருந்த வெற்றி இருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்ல தம்பி. கன்ஃபார்மாக முன்னிலையிலேருந்து லாஸ்ட் மினிட்ல இது மாதிரி ஆயிடுச்சு. அது இல்லாமல் அந்த கேண்டிடேட் பர்டிகுலராக அந்த டிஎம்கே கேண்டிடேட் எதுவுமே பண்ணலன்னு ஹோல் அந்த கோயம்புத்தூர் இது ஃபுல்லாகவே சொல்கிறாங்க, சாரி விருதுநகர் ஃபுல்லாகவே சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னும் போது லாஸ்ட் மினிட்ல வந்து இப்படி ஆகிறது வந்து கவுண்ட் பண்ணிக்கிறது நல்லது. அவங்க மேலே தப்பு இருந்தாலும் சரி, நம்ம மேலே தப்பு இருந்தாலும் சரி, அந்த ஒரு சஸ்பெக்ஷன் வந்துச்சுன்னா நான் சால்வ் பண்ணிக்கிறது தான் நல்லது இல்லையா? அவர் வந்து ஏழைங்களுக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி பண்ணணும், எப்படி பண்ணால் மக்கள்கிட்ட வந்து நன்மை ரீச் ஆகுன்றதை வந்து அந்த பல்ஸ் நல்லா தெரியும். அப்படி வாழ்ந்த குடும்பத்தில் வந்தவர் அவர் கண்டிப்பாக அவர் மக்களுக்கு நல்லது செய்வார். இது வந்து விருதுநகர் மக்கள் வந்து ஒரு நல்ல கேண்டிடேட்டை இழந்துட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இது ஒன்றும் முடிவாகலை, இப்போதைக்கு சூழ்நிலைக்கு நல்ல கேண்டிடேட்டை இழந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக
அதே மாதிரி அவர் யங்ஸ்டர்ஸாக உள்ள அரசியலுக்குள்ள வந்திருக்காரு.
ம்
அவரோட ஆதரவு அடுத்த எலெக்ஷன்லாம் நிறையவே கிடைக்க வாய்ப்பு.
கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஓகே,
இப்போ விஜய் கூட கூட்டணி இவர் வைத்து வந்து அரசியல் ஈடுபட்டாங்கன்னா நல்லா வரும்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு வந்து ரெண்டு தலைமை அவங்க தான் அது ஒத்துக்கணும் கொள்ளணும்.
இல்ல, மக்களா பார்க்கும்போது அது அவங்க எல்லாருமே சேர்ந்தாங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லா இருப்பாங்க.
ஓகே, ரெண்டு யங்ஸ்டர்ஸும் சேர்ந்தாங்கன்னா நல்லதாக இருக்கும். என்ன கேட்டால் ஒரு சேஞ்சஸ் வரணும், அதுவும் பர்டிகுலர் யங்ஸ்டர்ஸ் வரணும். யங்ஸ்டர்ஸ் வந்தாங்கன்னா கரப்ஷன் இருக்காது, கரப்ஷன் இருக்காது.
ஓகே,
அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நம்ம மக்களுக்கு பண்ணணுன்ற அந்த ஒரு எந்தூசியாசம் இருக்கும்.
அந்த எண்ணம் வந்து நிறைய.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். அதனால் எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக புது ஆள் வரணும், யங்ஸ்டர்ஸ் வரணுன்றது என்னுடைய இது.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.